إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كتابه العزيز: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال نبينا صلى الله عليه وسلم في حديثه الشريف: إن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. சலாத்தும் சலாமும் உலகத்திற்கு ஓர் அற்கொடையாக அனுப்பப்பட்ட நம்முடைய இறுதி தூதர் அன்னலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களது தோழர்களின் மீதும் மற்றும் இந்த இஸ்லாமிய பொது கூட்டத்திலே ஒன்று குழும்பி இருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிலைத்திருக்கட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, பெரியோர்களே, அல்லாஹுடைய மகத்தான கிருபையினால் மார்க்க அறிவை பெருக்கிக் கொள்ளக்கூடிய, நன்மையில் கலந்து கொள்ளக்கூடிய மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை நம் அனைவருக்கும் அல்லாஹ் வழங்கியிருக்கிறார். இந்த வாய்ப்பினை வழங்கியமைக்காக அல்லாஹுவை முதலிலே நாம் அனைவரும் புகழ்ந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்தி தருமாறு நான் பணிக்கப்பட்டிருக்கிறேன். அந்த அடிப்படையில் என்னுடைய சிறிய உரையை தலைமை உரையாக உங்களுக்கு மத்தியில் நான் செய்துவிட்டு அமரலாம் என்று ஆசைப்படுகிறேன். அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இன்றைய காலத்தில் நம்மிடத்திலே இருக்க வேண்டிய மிக முக்கியமான இரண்டு பண்புகள், இரண்டு தன்மைகள் என்னவென்றால், ஈமான், இறை நம்பிக்கையும், அந்த இறை நம்பிக்கைக்கு ஏற்றவாறு அமல், நற்செயல்களும் இருக்க வேண்டும்.
இந்த ரெண்டு நற்பண்புகளும் இந்த ரெண்டு தன்மைகளும் மிக மிக முக்கியமானவைகள். அன்புக்குரியவர்களே, குர்ஆனில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பல இடங்களில் இந்த இரண்டு பண்புகளையும் இணைத்தே சொல்வதை நாம் பார்க்கிறோம். இன்னல்லதீன ஆமனு வ அமிலு ஸாலிஹாத், இன்னல்லதீன ஆமனு வ அமிலு ஸாலிஹாத். நிச்சயமாக ஈமான் கொண்டு யார் நல்ல அமல்களை செய்கிறார்களோ, நிச்சயமாக யார் ஈமான் கொண்டு நல்ல அமல்களை செய்கிறார்களோ என்று அல்லாஹ் பல இடங்களில் ஈமானையும் அதற்கு ஏற்றாற்போல் செயல்படக்கூடிய நற்செயலையும் இணைத்தே சொல்கிறான் என்பதை நாம் பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, முழுமையான ஈமான் கொண்டு ஈமானை அதிகப்படுத்தி அந்த ஈமானுக்கு ஏற்றவாறு யார் நல்லறங்களை அதிகமாக சம்பாதித்தவர்களாக நாளை மறுமையில் அல்லாஹுவை சந்திக்கிறார்களோ, அல்லாஹுடைய சன்னிதானத்திலே கொண்டு வந்து நிப்பாட்டப்படுகின்றார்களோ, அவர்களுக்குத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறுமையினுடைய அந்தஸ்துகளை மிக மிக உயர்த்தி வைப்பான். அன்புக்குரியவர்களே, நம்முடைய ஈமானை பெருக்கிக் கொள்வதற்காகவும் நம்முடைய நற்செயல்களை நாம் அதிகப்படுத்திக் கொள்வதற்காகவும் தான் இப்படிப்பட்ட ஒரு ஏற்பாடை இப்படிப்பட்ட ஒரு ஏற்பாடு செய்யப்பட்டு இந்த இடத்திலே நாம் அனைவரும் அமர்ந்திருக்கிறோம். நாமெல்லாம் நல்லறம் செய்வதற்காக வேண்டித்தான், நம்முடைய செயல்பாடுகளை நல்ல விதமாக அமைத்துக் கொள்வதற்குத்தான் படைக்கப்பட்டோம் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு இடத்திலே நமக்கு தெளிவுபடுத்துகின்றார். அல்லாஹ் சொல்வதை பாருங்கள், அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத் லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு வாழ்வையும் மரணத்தையும் ஏன் கொடுத்தான் என்றால், நம்மிலே செயல்பாடுகளால் சிறந்தவர்கள் யார், நற்செயலால் நல்லவர் யார் என்பதை அல்லாஹ் தெரிந்து கொள்வதற்காக, அவன் சோதித்து பரிசு பரி பரீட்சை செய்து தெரிந்து கொள்வதற்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வாழ்வையும் மரணத்தையும் உண்டாக்கியதாக குர்ஆனிலே நமக்கு குறிப்பிடுகின்றான். ஆகவே அன்புக்குரியவர்களே, என் நிலையிலும் நம்மிடத்திலே காணப்பட வேண்டிய மிக முக்கியமான ஒரு நற்குணம் ஈமானும் நல் அமல்களும். அமலை வைத்துத்தான் அன்புக்குரியவர்களை நாளை மறுமையில் மிகப்பெரிய அந்தஸ்தை அல்லாஹ்விடத்திலே நாம் அடைய முடியும். அமலில் எந்த அளவுக்கு நாம் அதிகப்படுத்திக் கொண்டே செல்கிறோமோ அந்த அளவுக்கு நம்முடைய மறுமையின் படித்தரங்கள் உயர்ந்து கொண்டே செல்கிறது என்று பொருள். ஆகவே நம்முடைய அமல்களை அதிகப்படுத்துவதற்கு நாம் அனைவரும் முயற்சி செய்ய வேண்டும். அதற்கு வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்ய வேண்டும். அன்புக்குரியவர்களே, அமல் செய்கின்ற விஷயத்தில் சஹாபாக்கள் நபியின் தோழர்கள் எப்படி இருந்தார்கள் என்ற ஒரு சிறிய சரித்திரத்தை உங்களுடைய சிந்தனைகளை நான் பதிவு செய்துவிட்டு என்னுடைய தலைமை உரையை நான் முடித்துக் கொள்கிறேன். அன்புக்குரியவர்களே, இமாம் புகாரி அவர்கள் தங்களுடைய புத்தகத்தில் இந்த சம்பவத்தை பதிவு செய்கின்றார்கள். ஹாரிஜா இப்னு ஜைத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிப்பு செய்கின்றார்கள். உம்முல் அலா ரதியல்லாஹு அன்ஹா என்ற ஒரு பெண்மணி, சஹாபி பெண்மணி, இவங்க சொல்றாங்க, மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்த முஹாஜிர்கள் மதீனாவிலே யாருடைய வீட்டிலே தங்குவது என்று சீட்டு குலுக்கி போடப்பட்டது. யார் யாரு யாருடைய வீட்டில் தங்க வேண்டும் என்று சீட்டு குலுக்கி போடப்பட்டது. அந்த வகையில் எங்களுடைய வீட்டில் தங்குவதற்கு உஸ்மான் பின் மதுஊன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தேர்வு செய்யப்பட்டார்கள். அவர்களுக்கு நோய் ஏற்பட்டிருந்தது, கடுமையான நோய். நோயிலே இருந்தபோது அவர்களை பராமரித்து நாங்கள் கவனித்துக் கொண்டு வந்தோம். இருந்தும் அவர் மரணித்து விட்டார். நோயிலேயே மரணித்து விட்டார். அவருடைய ஆடையை கொண்டே அவருக்கு நாங்கள் கஃன் செய்து எங்களுடைய வீட்டிலேயே நாங்கள் அவரை வைத்து விட்டோம். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை சந்திப்பதற்காக வேண்டி வந்தார்கள். வந்தவர்கள் உஸ்மான் பின் மதுஊன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய நெற்றியிலே முத்தமிட்டு கண்ணீர் மல்க அல்லாஹுவின் தூதர் அவர்கள் அழுதார்கள். அன்புக்குரியவர்கள், அந்த சேர அந்த நேரத்தில் உம்முல் அலா ரலியல்லாஹு அன்ஹா என்ற சஹாபி பெண்மணி இறந்து சடலமாக கடத்தி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய உஸ்மான் பின் மதுஊன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொன்னார்கள், ரஹ்மத்துல்லாஹி அலைக்க அபு சாயிப். அபு சாயிப் அவர்களே, அபு சாயிப் என்பது அவருடைய புனைப்பெயர், உஸ்மான் பின் மதுஊன் அவர்களுடைய புனைப்பெயர். அபு சாயிப் அவர்களே, அல்லாஹ் உங்களுக்கு கருணை புரியட்டும். ஃபஷஹாதத்தி அலைக லகத் அக்ரமக்கல்லாஹ், அல்லாஹ் உங்களை கண்ணியப்படுத்தி விட்டான் என்பதற்கு நான் சாட்சியாக இருக்கிறேன். மறுமையினுடைய அந்த முடிவை குறித்து அங்கே சொல்லுகின்றார்கள். மறுமையின் முடிவு உங்களுக்கு வெற்றியானதாக அமையும். மறுமையிலே நீங்கள் வெற்றி பெற்று விட்டீர்கள், அல்லாஹ்விடத்திலே கண்ணியத்தை அடைந்து விட்டீர்கள், அல்லாஹ்விடத்திலே நீங்கள் மன்னிப்பையும் சொர்க்கத்தையும் அடைந்து விட்டீர்கள், அல்லாஹ் உங்களை கண்ணியப்படுத்தி விட்டான் என்பதாக உம்முல் அலா ரலியல்லாஹு அன்ஹா என்ற சஹாபி பெண்மணி அந்த இடத்திலே சொல்லுகின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டார்கள், அன்புக்குரியவர்களே, வமா யுத்ரிகி அன்னல்லாஹ அக்ரமஹு. அந்த பெண்மணியை பார்த்து கேட்டார்கள், உனக்கு எப்படி தெரியும் அல்லாஹ் அவரை கண்ணியப்படுத்தி இருக்கிறான் என்று? அல்லாஹ் அவரை கண்ணியப்படுத்தி விட்டான் என்பது உனக்கு எப்படி தெரியும் என்று கேட்டவுடன் அந்த பெண்மணி பின்வாங்கிக் கொள்கிறார்கள். ஃபிதாக உம்மி வ அபி யா ரசூலல்லாஹ், என்னுடைய தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும், எனக்கு ஒன்றும் தெரியாது அவரை பற்றி, அவரை பற்றி எதையும் நான் சொல்லவில்லை யா ரசூலல்லாஹ் என்று அந்த பெண்மணி அந்த இடத்திலே பின்வாங்கிக் கொள்கின்றார்கள். அந்த நேரத்தில் அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், வல்லாஹி மா அத்ரி வ அன ரசூலுல்லாஹ் மா யுஃஅலு பிஹி. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக நான் இருந்தும் கூட நாளை மறுமையில் அவரிடம் எப்படி நடந்து கொள்ளப்படும் என்பது எனக்கு தெரியாது, மறுமையினுடைய நிலை அவருடைய விஷயத்திலே என்னவென்று எனக்கு தெரியாது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். யோசித்து பாருங்கள் அன்புக்குரியவர்களே, இந்த இடத்திலே நாம் புரிய வேண்டிய, படிப்பினை பெற வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், நாம் ஒவ்வொருவரும், நம்மிலே ஒவ்வொருவரும் நம்முடைய முடிவை குறித்து பயந்து கொண்டிருக்க வேண்டும். நல்ல முடிவைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கு கொடுப்பான், நாம் நல்ல நிலையிலே தான் மரணிப்போம், அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்ட நிலையில் தான் நமக்கு மரணம் வரும் என்று நம்மிலே யாரும் எண்ணிவிடக்கூடாது. நம்முடைய முடிவை குறித்து நாம் பயந்து கொண்டிருக்க வேண்டும். யா அல்லாஹ், எனக்கு நல்ல முடிவை கொடு, அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்ய வேண்டும். யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கின்றான். அன்புக்குரியவர்களே, எப்படிப்பட்ட இறை தூதர், அல்லாஹ் அவர்களை பற்றி புகழ்கிறான் குர்ஆனிலே. இன்னஹு மின் இபாதினல் முக்லஸீன், நமக்காக சுத்தப்படுத்தப்பட்ட என்னுடைய அடியார்களிலே ஒருவர், என்னுடைய தூய்மையான அடியார்களிலே ஒருவர் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவரை குறித்து குறிப்பிடுகின்றான். அப்படிப்பட்ட நபி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தார்கள், தவஃபனி முஸ்லிமா வ அல்ஹிக்னி பிஸ்ஸாலிஹீன், இறைவா என்னை முஸ்லிமாக மரணிக்கச் செய், நல்லோர்களுடனே என்னை சேர்த்து வை. அப்படியானால் அன்புக்குரியவர்களே, நம்முடைய முடிவை குறித்து நாம் பயந்து கொண்டிருக்க வேண்டும், அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்து கொண்டிருக்க வேண்டும். இன்று நம்மிலே சிலர் நினைக்கலாம், நாம் நன்றாக தொழுகிறோம், நோன்பு வைக்கின்றோம், தாவா இபாதத் என்று மார்க்க விஷயங்களோடு தொடர்பு உள்ளவர்களாக இருக்கிறோம், அல்லாஹ் நமக்கு நல்ல முடிவை குடிப்ப நல்ல முடிவை கொடுப்பான் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கலாம். அன்புக்குரியவர்களே, இன்னும் ஒரு சில நபர்கள் நாம் தான் சொர்க்கத்திற்கு செல்லக்கூடியவர்கள், நாம் தான் உண்மையான மூமின்கள், நாம் தான் எல்லா இயக்கங்களை காட்டிலும் எல்லா தலைவர்களை காட்டிலும் சரியானவர்கள் என்று, நாம் தான் சொர்க்கம் செல்லக்கூடியவர்கள் என்று மமதையில் இருப்பதை பார்க்கின்றோம்.
அன்புக்குரியவர்களே, அப்படிப்பட்ட ஒரு நினைப்பு சிந்தனை நம்முடைய உள்ளத்திலே வந்துவிடக்கூடாது. நம்முடைய முடிவை குறித்து பயந்து கொண்டிருக்க வேண்டும். உஸ்மான் பின் அஃபான், உஸ்மான் பின் மதுஊன் அவர்களுடைய சிறப்பை பற்றி சொல்ல வேண்டுமா அன்புக்குரியவர்களே? உஸ்மான் பின் மதுஊன் எப்படிப்பட்ட சிறப்புக்குரிய ஒரு சஹாபி. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிக்காக வேண்டி பிரார்த்தனை செய்துள்ளார்கள். அந்த சஹாபிக்காக வேண்டி ஜனாசா தொழுகை நடத்தியுள்ளார்கள். அது மட்டுமல்ல, இரவெல்லாம் நின்று பகலெல்லாம் நோன்பு நோக்கக்கூடிய நிறைய இபாதத்துகளை அமல்களை செய்யக்கூடிய ஒரு சஹாபி உஸ்மான் பின் மதுஊன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர்களை பற்றி அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் குறிப்பிட்டார்கள், இவரை இவருடைய மறுமை நிலை எனக்கு என்னவென்று தெரியாது. இப்ப நாமும் இது விஷயத்தில் பயந்து கொண்டிருக்க வேண்டும் அன்புக்குரியவர்களே. உம்முல் அலா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, அவர்கள் சொல்லக்கூடிய வாக்கு மூலம், அவர்கள் சொல்லக்கூடிய வாக்கு, அவர்கள் சொல்லக்கூடிய அந்த செய்தி மிக மிக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் அன்புக்குரியவர்கள். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அவரை குறித்து இப்படி சொன்னதுனால எனக்கு மிகுந்த கவலை ஏற்பட்டது, எனக்கு மிகுந்த கவலை ஏற்பட்டது. ஃபவல்லாஹி லா உஸக்கி அஹதன் பஅதஹு அபதா. அதற்கு பிறகு யாரையும் எங்கேயும் எப்போதும் நான் பாராட்டி பேசியதே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. இதற்கு பிறகு என்ன நடக்கின்றது என்று சொன்னால் அன்புக்குரியவர்களே, இந்த உம்முல் அலா ரலியல்லாஹு அன்ஹா என்ற சஹாபி பெண்மணி வீட்டுக்கு செல்கின்றார்கள், தூங்குகின்றார்கள். அவர்களுக்கு கனவு ஏற்படுகின்றது. கனவிலே உம்முல் அலா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் உஸ்மான் பின் மதூன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொர்க்கத்தினுடைய நீர் ஊற்று கொடுக்கப்பட்டிருப்பதாக காண்கின்றார்கள். உஸ்மான் பின் அஃபான் அவர்களுக்கு, உஸ்மான் பின் மதூன் அவர்களுக்கு சொர்க்கத்துல ஒரு ஒரு நீரூற்று கொடுக்கப்பட்டதாக கனவுல பார்க்கிறாங்க. அந்த பெண்மணி என்ன செய்யறாங்க? நேராக அல்லாஹ்வின் தூதரிடத்திலே வந்து, அல்லாஹ்வின் தூதரே, உஸ்மானுக்கு இப்படி சொர்க்கத்திலே நீரூற்று கொடுக்கப்பட்டதாக கனவிலே நான் கண்டேன் என்று சொல்லுகிற சமயத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ذَلِكَ அமலுஹு ذَلِكَ அமலுஹு, இது அவர் செய்த நல்லறங்களின் மூலமாக கிடைத்தவை. சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். இது அவர் செய்த நல்லறங்களின் மூலமாக, நன்மையின் மூலமாக கிடைத்தவை என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அன்புக்குரியவர்களே, இந்த ஹதீஸை, இந்த சம்பவத்தை நன்கு நிதானமாக நாம் ஒரு தனியான நேரத்தை ஒதுக்கி சிந்திப்போமேயானால் நிறைய படிப்பினைகளை நாம் எடுக்கலாம்.
ஒவ்வொருவரும் பல படிப்பினைகளை பாட பல பாடங்களை நாம் எடுக்கலாம் அன்புக்குரியவர்களே. அந்த அளவுக்கு நிறைந்த படிப்பினைகளை இந்த சம்பவம் நமக்கு தருகின்றது. ஆகவே இந்த ஒரு நிகழ்ச்சியின் மூலமாக ஒரு புதிய மாற்றத்தை அடைந்து நிறைய அமல்களை நாம் பெருக்கிக் கொள்ள வேண்டும். இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருப்பதனுடைய மிக முக்கியமான நோக்கம் என்னவென்று சொன்னால், நம்முடைய இல்மை, அறிவை பெருக்கிக் கொள்ள வேண்டும், நம்முடைய ஈமானை நாம் பெருக்கிக் கொள்ள வேண்டும், நம்முடைய தக்வா இறை அச்சத்தை பெருக்கிக் கொள்ள வேண்டும், நம்முடைய அமல் நற்செயல்களை பெருக்கிக் கொள்ள வேண்டும். இந்த உயர்ந்த நோக்கத்திற்காக வேண்டித்தான் இந்த சபைக்கு நாம் அனைவரும் வந்திருக்கிறோம். இந்த உயர்ந்த நோக்கத்தை நிறைவேற்றக்கூடியவர்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய தலைமை உரையை நிறைவு செய்கிறேன். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.